ப்ரோ, மொபைலை பார்த்தீங்களா? சீரியஸ்லி நிஜமாக சொல்கிறேன், மாட்டவே செய்யாது. தைரியமாக வாங்கி கொடு.
ஆள் கிடையாது ப்ரோ, நான் சிங்கிள்.
அப்போ இது ஃபீலிங்ஸில் இருக்க நீங்கள் ரோட்டில். ப்ரோ, இந்த மொபைல் எனக்காக நான் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக மட்டும் வாங்கலை, தம்பிக்காக தான் வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா தம்பி வந்து ப்ரோ எந்த மொபைல் வாங்கி கொடுத்தாலும் மாட்டுது மாட்டுதுன்னு சொல்லிட்டு இருந்தான். மாட்டாத மாதிரி ஏதாவது மொபைல் இருக்கான்னு கேட்டிருந்தான். அவனுக்காக தான் முதல்ல இந்த மொபைலே நான் வாங்கியிருந்தேன். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பார்த்து கிட்ட காட்டு. இது நிஜமா மொபைல் தான் ப்ரோ. இது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சிம் போட்டுக்கலாம், மெமரி கார்டும் போட்டுக்கலாம். கண்டிப்பாக சொல்கிற மாட்டாது, கண்டிப்பாக சொல்கிற மாட்டாது. இதோட ஒரு உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நானும் ஒரு டைம்ல இப்படி தான் வாங்கி கொடுத்துருந்தேன். நிஜமா நானும் வாங்கி கொடுத்துருந்தேன் ப்ரோ. லாஸ்ட்டாக முடியாத கண்டிஷனுக்கு நானும் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்படி நம்ம எங்கனாலும் வச்சுக்கலாம் ப்ரோ. இப்படி இந்த சட்டை கலரை தூக்கிட்டு வச்சுக்கலாம், இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சுக்கலாம், ஹேருக்குள்ளே வச்சுக்கலாம்.
முடிக்குள்ள வச்சு.
வீட்டில் பார்த்தாலும் ஏதோ ஸ்லைடு நினைப்பாங்க நினைக்கிறேன். ஒரு படத்தில் இந்த அலுங்குறேன் குலுங்குறேன், அதில் வாவுசி ஸ்லைடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே போல் ஸ்லைடு போல் வச்சுக்கலாம். Guys, இந்த மாதிரி மொபைல் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஃபாலோவர்ஸ், அதாவது லவ் பண்ணுறவங்க, இந்த வீட்டில் ப்ராப்ளமாக இருக்கும், கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்ம பாய்ஸ்னாலும் சரி கேர்ள்ஸ்னாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னா கனெக்ட் பண்ணுங்க guys.